வணக்கம். இன்னைக்கு Ithu Namma Kitchenல என்ன பண்ண போறோம்னா சேப்பங்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, சேப்பங்கிழங்கு நல்லா அலம்பிட்டு மண் போக நல்லா அலசி அலம்பிட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு 3 விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு உரித்து இந்தமாரி வச்சுக்கணும். இது வந்து பேபி சேப்பங்கிழங்கா இருக்கிறதுனால பேபி பொட்டேட்டோ மாதிரி இது பேபி சேப்பங்கிழங்கு குட்டியாக முழுசு முழுசாக இருக்கிறதுனால இதை நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். பெருசு பெருசாக இருந்தால் நீங்கள் கத்தியால் நல்லா கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவோ நாலாவோ எப்படியோ கட் பண்ணி தனியாக வச்சு விடுங்க. எண்ணெய் வேணும், கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். இது கடுகு, வேறு இது உளுத்தம்பருப்பு, உடச்ச உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறவா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். உடச்ச உளுத்தம்பருப்பு தேவை, மஞ்சப்பொடி தேவை. இது வந்து தனி மிளகாத்தூள், இது காஷ்மீரி சில்லி, இது சால்ட்டு. இது மட்டும்தான் இதுக்கு தேவை. இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ எண்ணெய் சுட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம கடுகு தாளிக்கிறோம். இது சிம்மில் வச்சுக்கோங்க, பெருசாக வச்சா கருகி போயிடும். இப்போ வந்து கடுகு வெடிச்சு விட்டு இப்போ நான் வேக வச்சு உரிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்க இதில் நான் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் போட போகிறேன். தேவையான அளவு மஞ்சள் தூளை போட்டாச்சு. இப்போ தனி மிளகாத்தூள் போட்டாச்சு. காரம் அவளுக்கு எவ்வளவு தேவையோ அதை போட்டுக்கலாம். நம்ம ஆற்றுல வேணாலும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம். அது எப்படின்னாக்கா ஒரு நீட்ட மிளகாத்தூள் ஒரு அரை கிலோ, குண்டு மிளகாத்தூள் ஒரு அரை கிலோ, காஷ்மீரி சில்லி ஒரு அரை கிலோ, 3 அரை அரை கிலோ எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக இதில் எடுத்து வச்சுட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நாளைக்கு வரும். ஈரம் படாமல் வச்சுக்கணும், கை ஈரம் படாமல். இப்போ நான் வந்து காஷ்மீரி சில்லி போடுறேன். காஷ்மீரி சில்லி கொஞ்சமாக போட்டால் போதும். இது வேணாலும் நம்ம காஷ்மீரி சில்லி வேணாலும் தனியாக வாங்கி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். காம்பை துள்ளிட்டு கலர்லாம் போட வேணாங்கிறது இல்லை. வாட்டர்ல எல்லாம் இந்த கலர் பொடி கேசரி கலர் போடுவோம், நம்ம அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கல் உப்பு வாங்கி இதை நான் வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான இதை வந்து இப்போ நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கணும். இதை பாருங்க, இந்த மாதிரி நல்லா போட்டு வதக்கணும். அப்போ இந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். இது வந்து ஆக்சுவலாக நான் பொரியல் தான் பண்ணுறேன். இதே நீங்கள் இதில் வறுவல் பண்ணலாம், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் வறுவல். அது எப்படின்னா இதே மாதிரியே சேப்பங்கிழங்கு நல்லா அலசி மண் போக அலசி 3 விசில் விட்டு தோலியை உரிச்சுண்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதில் வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இந்த மாதிரி காஷ்மீர் சில்லி பவுடர் இதெல்லாம் போட்டுண்டு அந்த காய் அளவுக்கு எவ்வளோ கிழங்கு இருக்கோ அது அளவுக்கு ஒரு திட்டமாக நமக்கு வந்து தேவையான அளவு கடலை மாவு போட்டுண்டு அதுலேயே தேவையான அளவு கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா பெரட்டி அப்புறம் வச்சுட்டு எண்ணெயை வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே இதை எடுத்து போட்டு நல்லா வறுவல் பண்ணி எடுத்தாக்க அது சேப்பங்கிழங்கு ரோஸ்ட். அது இப்போ இது வந்து நான் சேப்பங்கிழங்கு கறி பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு பொரியல் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இது ரெடி ஆகிடும். இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கலந்த சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாம்பார் சாதம், தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், எலுமிச்சம்பழ சாதம், நார்த்தங்காய் சாதம், இந்த மாதிரி எந்த சாதமாக இருந்தாலும் கலந்த சாதத்துக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது நல்லா இருக்கும். இது எல்லாருமே விரும்பி, சேப்பங்கிழங்கு பிடிக்காத யாருமே கிடையாது, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவா. இது இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். ரொம்ப சில பேர் ரொம்ப மொறுமொறுன்னு வேணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். இதுலேயே வேணாலும் ஒரு ஸ்பூனு அரிசி மாவு தூவிட்டு ஒரு பரட்டு பரட்டி கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு எடுத்துட்டேன்னா இதுவும் நல்லா அடியெல்லாம் நல்லா மொறுமொறுன்னு வந்துடும். சில பேருக்கு மொறுமொறு வேண்டாம், சாஃப்டாக வேணுங்கிற வாழ்க்கை இந்த பக்குவத்தில் அப்படியே எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் சரியாக இருக்கும். நான் அதை எடுக்க போகிறேன். இப்போ இந்த சைடு சர்விங் டிஷ்ஷில் நான் எடுத்துட்டேன்னா இதை எடுக்க போகிறேன். இந்த பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து சேப்பங்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணிட்டேன். இது இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்க. நன்றி.